Thendralkatru YouTube சேனலுக்காக நான் உங்கள் ஸ்ரீதருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து தட்டைப்பயிருங்க. தட்டைப்பயிரோடைய பூவை பாருங்கள், எவ்வளோ ஒரு ப்ளூ கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து தட்டைப்பயிரெலாம் நிறைய காய்ச்சிருக்கு. பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து தட்டைப்பயிருங்க. இப்போ அடுத்தது இது வந்து தட்டைப்பயிறு தாங்க. அடுத்தது நம்ம பார்க்கணும் என்ன காய்கறி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தோம்னா வந்து பச்சை மிளகாய் செடியை தாங்க பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா காய்ச்சிருக்குங்க. இதெல்லாம் பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா செடி காய்ச்சிருக்கு. அடுத்தபடியாக வந்து இது வந்து மரவள்ளிங்க. இதெல்லாம் வந்து மரவள்ளி செடிங்க. இது பாருங்கள், இதான் நம்மளுடைய வந்து இது வந்து கற்பூரவள்ளிங்க. அப்படியே வந்து எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா அப்படியே ஒரு இதாக இருக்குங்க. இது வந்து இது பச்சை மிளகா செடிங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து செவந்தி செடியை பார்ப்போங்க. இதெல்லாம் செவந்திங்க. இது வந்து கலர் கலராக இருக்கும்லங்க செவந்தி. இது பாருங்கள், இது ஒரு கலருங்க. இது ஒரு கலரில் பூத்துருங்க. மிக ஒரு அழகான ஒரு செவந்தி செடிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து வெண்டிங்க. இது வந்து வெண்டைக்காய் செடி காய்ச்சிருக்குங்க. அடுத்து பாருங்கள் கத்திரிக்காய்ங்க. இதெல்லாம் கத்திரிக்காய் சூப்பராக காய்ச்சிருக்கு. கத்திரிக்காய் செடிங்க அருமையாக காய்ச்சிருக்கு கத்திரிக்காய். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து கத்திரிக்காய்ங்க. அடுத்து பாருங்கள் நம்மளுடைய வாழை. இது வாழைங்க. இதெல்லாம் பனி அப்படியே வந்து காலை நேரத்தில் எடுத்த வீடியோ பாருங்க, அப்படியே நம்ம பனி சொட்டுதுங்க. அப்படியே பனி சொட்டுது. இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த நம்மளுடைய மாதுளை செடிங்க. வந்து மாதுளை செடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இது வந்து இது என்ன செடிங்க? அது பலா செடிங்க. இது வந்து பலா செடி. அடுத்தபடியாக நம்மளுக்கு பார்க்குறோம். இது வந்து இது என்ன செடிங்க? இது துளசி செடிங்க. இது வந்து துளசி ரொம்ப நல்லதுங்க. துளசியை பற்றி உங்களுக்கு தெரியும். இது துளசி. இது நம்ம வீட்டு தோட்டத்தை பற்றி தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரோஸு. ரோஸ் வந்து பல கலர்களில் இருக்குங்க ரோஸு. இதெல்லாம் ரோஸுங்க, ரோஸ் தோட்டங்க. அடுத்தபடியாக இது வந்து ரோஸ் மொட்டுங்க.
ரோஸு முட்டுங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்படியே வந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக இது நம்ம வீட்டு அழகாக பூத்திருக்க ஒரு ரோஸுங்க. அடுத்தபடியாக வந்து இது ஏற்கனவே பார்த்த தட்டைப்பயிறு தாங்க. பூ அழகாக பூத்துருக்குங்க, ஒரு ப்ளூ கலரில். இப்போ அடுத்தபடியாக வந்து நம்ம வந்து மல்லிகை செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக மல்லிகை அழகாக பூத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது. மல்லிகை செடி பூத்துருக்கு அழகான. அது பார்த்தா அடுத்து வந்து சேப்பு கீரைங்க. ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான சேப்பு கீரைங்க. நம்ம அழகாக கூட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாங்க. இது மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் வந்து எல்லா விதமான காய்கறி செடிகள்லாம் வளர்க்கலாங்க. இது பாருங்க வெண்டைக்காய்ங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து இது எங்கள் பாப்பாங்க தொட்டி ஆடிக்கிட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக இருந்தோம்னா இது வந்து பாவக்காய் செடிங்க. அழகாக அவ்வளோ அழகாக எல்லா கலரில் பூத்துருக்குவாங்க. இதில் வந்து பாவக்காய் இருக்கான்னு நம்ம பார்க்கணுங்க. பாவக்காய் செடி நிறையா பூத்துருக்கு. ஆனால் பாவக்காய் இருக்கா அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இல்லை பாவக்காய் செடி பூத்துருக்குங்க. பாப்பா பாவக்காய் இந்த இருக்குது பாவக்காய். இந்த பாருங்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அருமையாக காய்ச்சிருக்குன்னா பாவக்காய். இது நம்ம வீட்டு பாவக்காய் செடியில் காய்ச்ச பாவக்காய்ங்க. அடுத்தபடியாக பாருங்க, இதெல்லாம் பாவக்காய் தாங்க. பகற்காய் மஞ்சள் எல்லோ கலரில் பாவக்காய் இருக்குங்க. அடுத்தபடியாக இது பாப்பா எங்கே போகிறீங்க? இங்கே பாருங்க எங்களுடைய பாப்பாக்கள். என்ன பண்ணுறீங்க? என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா? ரிஸ்வின் என்ன சொல்கிறாரு?
காடி முட்டி பெற்ற காடி.
ரிஸ்வின் என்ன சொல்கிறாரு? ரென்சிகா என்ன சொல்லுது? ரிதனா என்ன சொல்லுது? அடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
காசி
நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சாவது படிக்கிறோம்.
அஞ்சாவது படிக்கிறீங்களா? அஞ்சாவது படிக்கிறாங்க. இது பாருங்க, இது நம்ம தோட்டத்தில் வந்து இது டிசம்பர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்தையில் தான் பூக்கக்கூடிய பூ டிசம்பர் பூங்க. எவ்வளோ அருமையாக பூத்துருக்குன்னு பார்ப்போம் டிசம்பர் பூ. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நம்ம மல்லிகை செடிங்க. மல்லிகை செடியில் பூத்துருக்கு மல்லிகை பூ.
இது பப்பாளிங்க. பப்பாளி செடி இருக்குது. இன்னும் வந்து பப்பாளி காய் வரலங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து எலுமிச்சை எல்லாம் பாருங்க, சூப்பராக எலுமிச்சை அழகாக காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க, நம்ம வீட்டுகளில் பார்த்த எலுமிச்சை காய்ங்க. எலுமிச்சை செடியில் எலுமிச்சை வந்து காய்ச்சிருக்குங்க. இப்போ அடுத்து இதெல்லாம் வாழை மரங்க. இதில் வாழை மரம்லாம் இருக்குது. இதெல்லாம் எலுமிச்சை தாங்க. எலுமிச்சை தான் காய்ச்சிருக்குது. அடுத்தபடியாக நம்ம வீட்டுக்கு போவோங்க. வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது இது வந்து பலாங்க. பலாவை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எவ்வளோ அழகாக மூசு வச்சுருக்கு பாருங்கள். இனிமேல் தாங்க இது காய் நல்லா பெருசாகி வருங்க. இது பலா மூசுங்க. இதையும் பார்த்தீங்கன்னா இதுவும் பலா மூசு தாங்க. நிறைய பலா மூசு வச்சுருக்குங்க. இந்த பலா மூசு இனிமேல் தான் இதாகி காய்க்குங்க. இதெல்லாம் பலா மூசு தாங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் பலா மூசு. சின்னதாக இப்போ தான் பிஞ்சு வந்துட்டு, அதான் பலா மூசுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையாக வந்துருக்குன்னு பாருங்க. இது இனிமேல் தாங்க காயாக மாறும். இதுதாங்க நம்ம வீட்டு தோட்டம். ஓகேங்க, thank you for வாட்சிங். நீங்கள் இதுவரை பார்த்த வீடியோவுக்கு நன்றிங்க. நன்றி, வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thendralkatru யூடியூப் சேனலுக்காக நான் உங்கள் ஸ்ரீதர்.